இந்த நாளுக்குரிய இறைவார்த்தை 1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். அன்றியும் தேவ பக்திக்குரிய இரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்கிறபடியே மகா மேன்மையுள்ளது. தேவன் மாமிசத்தினாலே வெளிப்பட்டார், ஆவியிலே நீதியுள்ளவர் என்று விளங்கப்பட்டார், தேவ தூதர்களால் காணப்பட்டார், புற ஜாதிகளிடத்தில் பிரசங்கிக்கப்பட்டார், உலகத்தில் விசுவாசிக்கப்பட்டார், மகிமையிலே ஏறெடுத்து கொள்ளப்பட்டார். 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது. தேவ பக்தியானது இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் வாக்குத்தத்தம் உள்ளதாகையால் எல்லாவற்றிலும் பிரயோஜனம் உள்ளது. கர்த்தருடைய வார்த்தைகளை பாருங்க, இன்னைக்கு எப்படி சொல்லியிருக்காங்கன்னு. தேவன் மாமிசத்திலே வெளிப்பட்டார்னு சொல்லியிருக்கிறார். நம்மளை போல ஒரு மனிதனாய் கடவுள் வந்து என்ன செஞ்சிருக்காரு, வெளிப்பட்டிருக்கிறார். ஆவியிலே நீதி உள்ளவராய் விளங்கப்பட்டார், தேவதூதர்களால் காணப்பட்டார். நம்மளால் அவர் காணப்படவில்லை, ஆனால் தேவதூதர்கள் வந்து அவரை பார்த்துருக்காங்க. அது மாதிரி ஆவியிலே நீதி உள்ளவராய் இருந்திருக்கிறார் கடவுள். சரீர முயற்சி, நம்ம பண்ணக்கூடிய முயற்சி அற்பமானது, உலக பிரகாரமானது. இந்த சரீர முயற்சியை காட்டிலும் ஜீவனுக்கு ஏதுவாக தேவ பக்தியானது இந்த ஜீவனுக்கு ஏதுவாக பின்வரும் ஜீவனுக்கும் வாக்குத்தத்தம் உள்ளதாகையால் எல்லாவற்றிலும் பிரயோஜனமாய் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கர்த்தருடைய வார்த்தை பாருங்க, நமக்கு இந்த நாளில் பிரயோஜனமாக இருக்கணும். கர்த்தருடைய வேத வசனத்தை நம்ம கேட்கும் போதும் சரி, படிக்கும் போதும் சரி, கவனமாக நம்ம ஒருமித்து அதை செயல்படணும். கர்த்தருடைய வார்த்தைகள் நம்மளோடு பேசக்கூடியதாக இருக்கிறது. கர்த்தர் இந்த நாளுக்கான வார்த்தையை கொடுத்துருக்கிறார். நம்ம இந்த நாளுக்கான ஜெபத்தை பார்ப்போம். ஜெபம். ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. சோஸ்திரம் ஆண்டவரே, சோஸ்திரம் ஆண்டவரே. கிருபையும் இரக்கமும் நிறைந்த தகப்பனே, இந்த காலை வேளையில கூட கர்த்தாவே உமது கரத்தில் நாங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக மகிமைக்காக ஆண்டவரே ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உலக பிரகாரமானது கர்த்தாவே. ஆம் ஆண்டவரே, நாங்கள் அற்ப விசுவாசிகளாய் இல்லாதபடிக்கு ஆண்டவரே, என் ஜீவனுக்கு, என் தேவனுடைய ஜீவனுக்கு ஏதுவான வழியில கர்த்தாவே, என் தேவனுடைய நீதியின் பாதையில நாங்கள் வழி நடக்க நீர் எங்களுக்கு உதவி செய்து கொடுங்கப்பா. நாங்கள் செய்யக்கூடிய ஜெபமாக இருக்கட்டும், நாங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளாக இருக்கட்டும் ஆண்டவரே, எல்லாமே என் தேவனுடைய நாமத்தில் ஆண்டவரே விளங்கும்படியாக பரிசுத்தமான ஒரு சூழ்நிலையில் ஆண்டவரே ஏற்றுக்கொள்ளப்படும்படியாக கூட அமையட்டும் ஆண்டவரே. இந்த காலை வேளையில கூட கர்த்தாவே, உம்மை நினைக்கும்படி நீர் கொடுத்த இந்த யோசனைக்காகவும், உம்மை நினைக்கும்படி நீர் கொடுத்த இந்த ஞானத்திற்காகவும் கூட நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. ஞானத்தில் குறைவுள்ளவர்களுக்கு ஞானத்தை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. படிக்கிற பிள்ளைகளுக்காக என் தேவனிடத்துல கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொரு படிக்கக்கூடிய சிறு வயதிலிருந்து ஆண்டவரே எசப்பா, அவர்கள் படிக்கக்கூடிய பெரிய கல்வி வரைக்கும் ஆண்டவரே உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. ஞானத்தில் ஒருவரும் குறைவில்லாதபடிக்கு நல்ல ஞானத்தை கொடுங்கப்பா.
சம்பூர்ணமான அறிவை கொடுங்கப்பா. இந்த சிறு வயதிலிருந்தே கர்த்தாவே தேவ பக்திக்கு ஏதுவாக அவர்கள் செயல்படவும், அந்நிய காரியங்களை விட்டு விலகவும், தீய காரியங்களிலிருந்து ஆண்டவரே ஏசப்பா அவர்களுக்கு பிரயோஜனம் இல்லாத காரியங்களை விட்டு விலகவும் நீங்கள் உதவி செய்து கொடுங்கப்பா. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிங்கப்பா. பெற்றோரை ஆசிர்வதிங்கப்பா. பெற்றோர் படக்கூடிய பாடுகளை நீங்கள் அறிவிங்கப்பா. பிள்ளைகள் வளர்ப்பதற்காகவும் அவர்களை படிக்க வைப்பதற்காகவும் ஆண்டவர் எத்தனையோ பெற்றோர்கள் மிகவும் சிரமப்பட்டு ஆண்டவர் வருமானத்திற்காக பொருளாதாரத்திற்காக ஆண்டவர் அலைந்து திரிந்து வேலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறாங்க ஆண்டவரே. வருமான பற்றாக்குறையினால எத்தனையோ குடும்பங்கள் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறது ஆண்டவரே. கடன் தொல்லையினால கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க ஆண்டவரே. கடன் வாங்கி படிக்க வைக்கக்கூடிய பெற்றோரும் இருக்காங்க ஆண்டவரே. எசப்பா நிறைய பெற்றோர்கள் கடன் வாங்கி தன்னுடைய பிள்ளையோட எதிர்காலத்தை ஆண்டவரே கருத்தில் கொண்டு படிக்க வைக்கிறாங்க ஆண்டவரே. இந்த பிள்ளைங்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த பிள்ளைங்களோட எதிர்காலத்துக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எசப்பா ஒவ்வொரு பிள்ளையும் நீங்கள் உமது கரத்தில் தொட்டு ஆசீர்வதிங்கப்பா. பிள்ளைகள் நல்லா படிக்கட்டும் ஆண்டவரே. அவர்கள் எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கட்டும் ஆண்டவரே. உலக பிரகாரமாக அல்ல ஆண்டவரே, என் தேவனுக்கு ஏதுவாக ஆண்டவரே, என் தேவனுடைய காரியங்களுக்கு ஏதுவாக ஆண்டவரே, என் தேவ கிருபையில பயபக்தி உள்ளவர்களாக ஆண்டவரே, ஞானத்தில் குறைவில்லாதவர்களாக அவர்கள் வளரட்டும் ஆண்டவரே. எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. என் தேவன் பிள்ளைகளோடு இருங்கப்பா. சிறு பிள்ளைகளுக்கு ஞானத்தை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பங்களையும் தொட்டு ஆசிர்வதிக்கிறவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. எல்லா குடும்பங்களுக்கும் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. எந்த ஆபத்து மழை போல வந்தாலும் பனி போல வந்து பாதுகாக்கிறவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. அதுபோல கர்த்தாவே குடி பிரச்சனையில் இருக்கு சிக்கி தவிக்கக்கூடியவர்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. குடி போதையில் இருக்கவர்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தனக்கு வரக்கூடிய வருமானத்தை குடித்தே அழித்து விட்டு தன் வீட்டுக்கு வரும்போது ஒன்றுமில்லாமல் வரக்கூடிய குடிமகன்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. குடி பழக்கத்திலிருந்து விடுதலை கொடுங்கப்பா ஆண்டவரே. அந்த குடும்பங்களின் கண்ணீரை தொடங்கப்பா ஏசப்பா. அந்த பிள்ளைகளை நல்ல ஒரு படிப்புக்கும் ஞானத்தில் குறைவில்லாதபடிக்கு அவர்கள் பிள்ளைகளை வளர்க்க ஆண்டவரே உதவி செய்து கொடுங்கப்பா. குடி பழக்கத்திலிருந்து விடுதலை கொடுங்கப்பா. குடி போதையினால் ஆண்டவரே கைகால்கள் இழுக்கப்பட்டு ஆண்டவரே மாமிசமான காரியத்தில் ஆண்டவரே அவர்கள் அதிகமாய் கவனம் செலுத்துகிறாங்க ஆண்டவரே. ஏசப்பா அந்த காரியங்கள்லாம் விட்டு விடுதலையாகி என் தேவனுக்கு ஏதுவான காரியங்கள்ல ஆண்டவரே என் தேவனுக்கு நன்றி உள்ளவர்களாக வரும்படி நீர் வாழும்படி அவர்களை வழிநடத்தி கொடுங்கப்பா. ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிங்கப்பா. ஏழை குழந்தைகளை ஆசீர்வதிங்கப்பா. ஒருவேளை உணவுக்கு கூட வழி இல்லாமல் தவிக்கக்கூடிய ஏழை பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஏசப்பா வயிறார உணவு கிடைக்கும்படி செய்யுங்கப்பா. நல்ல கைகாலுக்கு சுகத்தையும் பலத்தையும் கொடுங்கப்பா. எத்தனையோ நாட்டில் ஆண்டவரே ஒருவேளை உணவு கூட கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது ஆண்டவரே.
ஆனால் எங்கள் இந்திய தேசம் ஆசிர்வதிக்கப்பட்டு இருக்கு ஆண்டவரே. எங்கள் இந்திய தேசத்திலும் வறுமையில் வாடக்கூடிய குடும்பங்கள் ஆண்டவரே எவ்வளவோ குடும்பங்கள் இருக்கு ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தையும் நீங்கள் தொட்டு ஆசிர்வதிங்கப்பா. வறுமை இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்குங்கப்பா. இந்த 2025ஆம் ஆண்டு ஆண்டவரே எசப்பா ஆசீர்வாதமான ஒரு ஆண்டாக இருக்கணும் ஆண்டவரே. எழும்பி பிரகாசி, ஒளி வந்தது, உன்மேல் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லியிருக்க அந்த வாக்கு தத்தத்தின்படி ஆண்டவரே இந்த ஆண்டு ஆண்டவரே இந்திய தேசம் ஆண்டவரே எசப்பா ஒரு ஒளியினால் நிறைந்த ஒரு தேசமாக இருக்கட்டும் ஆண்டவரே. பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறட்டும் ஆண்டவரே. பஞ்சம், பசி, பட்டினி என்ற ஒரு சூழ்நிலை இல்லாதபடிக்கு ஆண்டவரே இந்திய தேசத்தில் ஒரு ஆசீர்வாதம் இருக்கட்டும் ஆண்டவரே. ஆசீர்வாதத்தின் மழையை நீங்கள் பொழிங்கப்பா. அதுபோல் முதிர் வயது பெற்றோர்களை ஆசீர்வதிங்கப்பா. ஏழை குழந்தைகளை ஆசீர்வதிங்கப்பா. தாய் தகப்பனை இழந்த பிள்ளைகளுக்கு ஆதரவாய் இருங்கப்பா. உமது கரத்தில் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக எல்லாருக்கும் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீங்கள் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறீர் ஆண்டவரே. குற்றம் குறைகள் இல்லாதபடிக்கு பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. அரசாங்கத்தில் வேலை பார்க்கக்கூடிய அரசு அதிகாரிகளை ஆசீர்வதிங்கப்பா ஆண்டவரே. லஞ்சம் வாங்காதபடிக்கு ஆண்டவரே உண்மையும் உத்தமமாய் வேலை செய்ய அவர்களுக்கு உதவி செய்து கொடுங்கப்பா. லஞ்சத்திற்காகவே வேலை பார்க்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க ஆண்டவரே. லஞ்ச பணத்திற்காகவே வேலைக்கு போகிறாங்க ஆண்டவரே. எசப்பா அந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறணும் ஆண்டவரே. ஒரு ஒழுக்கமான தேசமாக, உத்தமமான தேசமாக இந்திய தேசம் மாறணும் ஆண்டவரே. அரசியல்வாதிகளை ஆசீர்வதிங்கப்பா. அரசாங்கத்திற்கு ஆண்டவரே உண்மையானவர்களாக இருக்கும்படியாக, தன்னுடைய குடும்பத்திற்கு உண்மையானவர்களாக இருக்கும்படியாக, தன்னுடைய நாட்டுக்கு உண்மையானவர்களாக இருக்கும்படியாக அரசு அதிகாரிகளை ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. கொடுத்திருக்கிற பொறுப்புகளை உணர்ந்து செயல்படக்கூடியவர்களாக இருக்கட்டும் ஆண்டவரே. நீதிமான்களாய் விளங்க உதவி செய்து கொடுங்கப்பா. இந்த இந்திய பிரதமரை ஆசீர்வதிங்கப்பா. இந்திய தேசத்திற்கு ஆண்டவரே ஒரு மனமாய் செய்யாதபடிக்கு ஆண்டவரே எல்லா மக்களையும் ஆண்டவரே கருத்தில் கொண்டு கர்த்தாவே எல்லா மக்களுக்கும் ஆண்டவரே உதவி செய்யக்கூடியவராக இருக்கட்டும் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, எல்லா மக்களுக்கும் பொதுவான ஒரு நபராக இருந்து ஆண்டவரே எசப்பா எந்த ஒரு ஜாதி மத வேறுபாடும் இல்லாதபடிக்கு ஒரு சமத்துவமான ஒரு தேசமாக இந்த இந்திய தேசம் இருக்கட்டும் ஆண்டவரே. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் ஆண்டவரே தேவ சந்நிதியில் ஆண்டவரே ஒற்றுமையானவர்களாக, ஒரு ஒருமையான கருத்துக்களுடையவர்களாக இருக்கும்படி உதவி செய்து கொடுங்கப்பா. நடக்கக்கூடிய எலெக்ஷன்களை ஆசீர்வதிங்கப்பா. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்கள், பொருளாதார தேர்தல் என்னென்ன இருக்குதோ ஆண்டவரே ஏசப்பா எல்லாவற்றிலையும் தேவன் கருத்தாய் இருந்து எங்களுக்கு உதவி செய்து கொடுங்கப்பா. ஒவ்வொரு மக்களையும் ஆசீர்வதிங்கப்பா. ஏழை எளிய மக்களை பராமரித்து கொள்ளுங்கப்பா. குற்றம் இல்லாதவர்களாக ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. குற்றம் குறைகள் ஏதாவது இருந்தால் மன்னியுங்கப்பா. தேவ கரத்தில் எல்லாரையும் ஒப்பு கொடுக்குற மருத்துவமனையில் உடல்நிலை சரியில்லாதவர்கள் கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்காகவும் சிறுநீரக பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டவர்களுக்காகவும் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு உடலெல்லாம் அழுகி நாற்றம் எடுத்து எசப்பா எத்தனையோ பேர் ஆண்டவரே தனக்கு வசதி இல்லை, தன்னால் மருத்துவ வசதிகள் கிடைக்காம பரிதவிக்கிறாங்க ஆண்டவரே. எசப்பா எத்தனையோ பேர் இருக்காங்க ஆண்டவரே. ஆண்டவரே, அவங்களால் தாங்க முடியாத வேதனைகள், சகிக்க முடியாத வாடை ஆண்டவரே, எல்லாவற்றையும் என் தேவன் மாற்றுங்கப்பா, மாற்றுங்கப்பா. அதுபோல கர்த்தாவே, சிறுநீரக பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டு ஆண்டவரே டயாலிசிஸ் பண்ணக்கூடியவர்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தாவே, ஒவ்வொரு முறையும் ஆண்டவரே அந்த டயாலிசிஸ் பண்ணும்போது அவர்களுக்கு எவ்வளவு ஒரு வேதனை இருக்கும் ஆண்டவரே, எவ்வளவு ஒரு கடினப்பாடுகள் இருக்கும் என்பதை நீர் அறிவீர் ஆண்டவரே. எசப்பா ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. வேதனை இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடுங்கப்பா, ஒரு மன நிம்மதியான ஒரு சூழ்நிலையை கொடுங்கப்பா. அந்த குடும்பங்களை ஆசீர்வதிங்கப்பா, பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா, சிறு பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. சிறு பிள்ளைகளை எப்போதும் உம்மிடத்தில் சேர்த்து கொள்கிற தேவனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் நீர் கரம் தொட்டு ஆசீர்வதிங்கப்பா. உமது கரத்தில் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. என் கர்த்தாதி கர்த்தர் தேவாதி தேவன் எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்கப்பா, ஒரு குறைவும் வரக்கூடாது ஆண்டவரே. வேலைக்கு போகிறவங்களை ஆசீர்வதிங்கப்பா, பார்க்கக்கூடிய வேலைகளை ஆசீர்வதிங்கப்பா ஆண்டவரே. கர்த்தாவே, அவர்களுடைய வேலையின் நிமித்தமாக இருக்கக்கூடிய கடினப்பாடுகள் அநேகம் ஆண்டவரே. எசப்பா அந்த கடினப்பாடுகளை எல்லாம் ஆண்டவரே எளிதாக மாற்றி கொடுங்கப்பா, எளிதாக மாற்றி கொடுங்கப்பா. ஒருவருக்கும் குற்றம் இல்லாத படிக்க ஆண்டவரே, ஆண்டவரே குறையில்லாத படிக்க ஆண்டவரே அவர்கள் வேலை பார்க்க உதவி செய்து கொடுங்கப்பா. நிர்வாகிகளை ஆசீர்வதிங்கப்பா, வேலை கொடுக்கக்கூடிய அதிகாரிகளை ஆசீர்வதிங்கப்பா. அதே மாதிரி வேலை கொடுக்கக்கூடிய ஓனர்களை ஆசீர்வதிங்கப்பா. அவர்களுக்கும் எந்த ஒரு குறைவும் இல்லாத படிக்க ஆண்டவரே ஆசீர்வாதத்தை கொடுங்கப்பா. நிறைய ஆசீர்வாதத்தை அள்ளி கொடுங்கப்பா. இந்த நாட்டை உமது கரத்தில் ஆண்டவரை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீங்கள் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. சொந்த வீடு இல்லாமல் பரிதவிக்கக்கூடிய குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வீடு வாசல்களை ஏற்படுத்தி கொடுங்கப்பா. சொந்த கட்டடத்தில் அவர்கள் வாழும்படி உதவி செய்து கொடுங்கப்பா. எவ்வளவோ முயற்சிகள் எடுத்து ஆண்டவரே ஒரு சொந்த வீடு வாங்க முடியவில்லையே என்று தவிக்கக்கூடிய குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவர். எசப்பா நீங்கள் உதவிக்கரம் நீட்டுங்கப்பா, உதவிக்கரம் நீட்டுங்கப்பா. ஏழை மக்களுக்காக இறங்குகிற தேவன் ஆண்டவரே, ஏழைகளுக்காக சிலுவையில் மரித்த தேவன் ஆண்டவரே, ரத்தம் சிந்தினீர் ஆண்டவரே. ஆண்டவரே உமது ரத்தம் ஆண்டவரே எங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மையை ஆசீர்வாதத்தையும் கொடுக்கட்டும் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் என் தேவக்கரம் எங்களோடு கூட இருக்கட்டும் ஆண்டவரே. ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிங்கப்பா. தேவன் செய்கிற அதிசயத்திற்கும் அற்புதத்திற்கும் நன்றி ஆண்டவரே.
கொடான கொடி நன்றி ஆண்டவரே. நன்றியோடு கூட துதிக்கிற தோத்திருக்கும் ஆண்டவரே. ஆசீர்வாதத்தினால் வழி நடத்தி கொடுங்கப்பா. தேவ கிருபையில் இந்த நாளில் பெற்றுக்கொண்ட வரங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். தேவனுடைய நாமத்தில் கொடான கொடி நன்றி இயேசுவே. இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபம் கேட்கும் நல்ல பிதாவே, ஆமேன். ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை சோஸ்திரி. ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமேன். அன்பு நேயர்களே, இன்னைக்கு வந்து நம்ம பார்த்த ஜெபத்தை நீங்கள் கேட்டிருப்பீங்க. கர்த்தருடைய கரம் நம்மளோடு கூட இருந்து நம்மளை அரவணைச்சு நம்மளை வழி நடத்துறதுக்காக இந்த நாளுக்காக தேவனுக்கு நம்ம நன்றி செலுத்துகிறோம். மேலும் ஜெப உதவிக்காக எங்களை தொடர்பு கொள்ளலாம். எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 8667575041 என்ற நம்பரில் எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்களிடமிருந்து மேலான கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. உங்கள் கருத்துக்களுக்கு ஆதரவு, எங்களுக்கு ஆதரவு தெரிவிங்க. என் தேவனுடைய நாமத்தில்.